தென்கொரியாவில் நடந்த ஆசிய பசிபிக் பொருளாதார மாநாட்டில் டிரம்ப் பேச்சால் அனைவரும் ஆச்சரியத்தில் ஆழ்ந்தார்கள். அவர் நேரடியாக இந்திய பிரதமர் மோடியை பற்றி பேசினார். ஆனால் இது சாதாரண பாராட்டு இல்லை. அவர் அழகானவர், கடின உழைப்பாளி, சாதனையாளர் என்று பாராட்டினார் டிரம்ப். அமெரிக்கா இந்தியா உறவின் புதிய பக்கத்தை திறந்த இந்த உரை உலகளாவிய தலைவர்களிடையே பெரும் கவனம் பெற்றது. கியோஞ்சு நகரில் நடைபெற்ற அந்த மாநாட்டில் உலக வர்த்தக தலைவர்கள் அனைவரும் திரண்டிருந்தனர். டிரம்ப் அரங்குக்குள் நுழைந்தவுடன் அனைவரும் எழுந்து நின்று கைத்தட்டி வரவேற்றனர். பின்னர் அவர் பேச்சை தொடங்கினார். ஆனால் இந்தியாவை பற்றிய வரிகள்தான் முக்கியம். அவர் கூறினார், இந்தியாவுடன் ஒரு வர்த்தக ஒப்பந்தம் செய்ய முயற்சி செய்கிறேன். பிரதமர் மோடி மீது எனக்கு மிகுந்த மரியாதையும் அன்பும் உண்டு. அவர் மேலும் கூறிய விதம் ஒரு அரசியல் பேச்சாக அல்ல, ஒருவித நெருக்கமான நட்பு உணர்வுடன் கூடிய பாராட்டு போல் இருந்தது. டிரம்ப் தனது பேச்சில் இந்தியா பாகிஸ்தான் உறவை பற்றியும் பேசினார். அவர் கூறினார், நான் மோடியிடம் பாகிஸ்தானுடன் சண்டையில் இருக்கும்போது ஒப்பந்தம் செய்ய முடியாது என்றேன். பின்னர் பாகிஸ்தானை அழைத்து உங்களுடன் செய்ய முடியாது என்றேன். இது அவருடைய வெளிப்படையான நடைமுறை. ஒரு பக்கம் சண்டை, இன்னொரு பக்கம் வணிகம். இது இயலாது என்ற உறுதியுடன் டிரம்ப் நடந்து கொண்டார். இந்த பேச்சு மூலம் அவர் இரண்டு நாடுகளிடையேயும் அமைதியை உருவாக்க முயன்றதை உலகம் கண்டது. பேச்சின் உச்சம் வந்தது இங்கேதான். பிரதமர் மோடி மிகவும் அழகானவர், ஒரு சாதனையாளர், கடினமானவர். 2 நாட்களில் அவரே அழைத்து நாங்கள் புரிந்து கொண்டோம் என்றார். சண்டை நிறுத்தப்பட்டது. இது வெறும் பாராட்டு அல்ல. இது டிரம்பின் பார்வையில் மோடி ஒரு டீல் மேக்கர், ஒரு ஸ்ட்ராங் லீடர் என்பதற்கான சான்று. இந்தியாவின் வெளிநாட்டு தந்திரம் அவர் வாயிலாக உலக அரங்கில் ஒலித்தது. டிரம்ப் இந்த உரை ஒரே நேரத்தில் இரண்டு செய்திகளை சொல்கிறது. ஒன்று, உலக அரசியலில் இந்தியா முக்கிய பங்கு வகிக்கிறது. இரண்டு, மோடி மீது டிரம்ப் இன்னும் ஒரு தனிப்பட்ட மரியாதை வைத்திருக்கிறார். அதே சமயம் அவர் பைடனை நையாண்டி செய்து அவரால் இப்படி செய்ய முடியாது என்று சவால் விடுத்தார். இது அமெரிக்க தேர்தல் பின்னணியிலும் இந்திய அரசியலிலும் பெரும் விவாதத்துக்குரியதாக மாறியுள்ளது. அப்படியானால் டிரம்ப் சொன்னது உண்மையா? மோடி உண்மையிலே உலக அரசியலை மாற்றும் தலைவரா? உங்கள் கருத்தை கமெண்ட் பண்ணுங்க. இது tamizhan IQ. நியாயமா பேசுறோம், உண்மையா கேக்குறோம்.
Like and subscribe.